திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.
திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். திருப்புன்கூர் சிவலோகநாத சுவாமி திருக்கோவில் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வைத்தீஸ்வரன் கோவிலிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது திருப்புன்கூர் சிவலோகநாத சுவாமி திருக்கோவில். மேல ஆதனூர் என்ற கிராமத்தில் பிறந்தவர் நந்தனார். மிகச் சிறந்த சிவபக்தர். இவர் சிதம்பரத்தில் வீற்றிருக்கும் நடராஜ பெருமானை தரிசிக்க மிகுந்த ஆவல் கொண்டிருந்தார். ஆனாலும் கூலி வேலை செய்து பிழைக்கும் அவரால் உடனடியாக சிதம்பரம் செல்ல முடியவில்லை. அவர் வேலை செய்யும் இடத்திலும் அனுமதி கிடைத்த பாடில்லை. நாளை போகலாம், நாளை போகலாம் என்றே இருந்தார். அதனால் அவருக்கு திருநாளை போவார் என்று கூட பெயர் உண்டு. ஒரு நாள் நந்தனார் சிதம்பரம் செல்வதற்கு முதலாளியின் அனுமதி கிடைத்தது. இதையடுத்து அவர் சிதம்பரம் புறப்பட்டார். வழியில் திருப்புன்கூர் திருத்தலத்திற்கு வந்தார். அவர் தாழ்த்தப்பட்ட குலத்தவர் என்பதால் அவரை சிலர் கோவிலுக்குள் சென்று வழிபட அனுமதிக்கவில்லை. ஆகையால் கோவில் வாசலில் இருந்தபடியே எட்டி எட்டி உள்ளே பார்த்தார். இறைவனின் உருவம் தெரியவில்லை. கருவறைக்கு முன்பாக இருந்த பெரிய நந்தி மூலவரை மறைத்து கொண்டிருந்தது. நந்தனாருக்கு இறைவனை தரிசிக்க முடியவில்லையே என்ற மன வருத்தம் ஏற்பட்டது. என்ன செய்வேன் இறைவா என்றபடி மனமுருக வேண்டினார். தன் மனவலியை சொல்லி இறைவனை பாடினார். நந்தனாருக்கு கருவறை முன்பிருந்த துவார பாலகர்களும் இறைவனிடம், சுவாமி, நந்தனார் வந்திருக்கிறார் என்றனர். இன்னொருவர் சொல்லித்தான் இறைவனுக்கு தன் பக்தனின் பக்தியை பற்றி தெரிய வேண்டுமா? நந்தனாரின் பக்தியை மெச்சிய சிவபெருமான் தனக்கு முன்பாக இருந்த நந்தியை சற்றே விலகி இருக்கும்படி பணித்தார். நந்தியும் அதன்படியே விலகி கொண்டது. இப்போது இறைவனின் திருக்காட்சி நந்தனாருக்கு நன்றாக தெரிந்தது. இப்படி பக்தனுக்காக நந்தியை விலகி இருக்கச் சென்ற இறைவன் வீற்றிருக்கும் சிறப்பு வாய்ந்த தலம் இதுவாகும். இப்போதும் இந்த ஆலயம் சென்றால் இறைவனின் கருவறைக்கு நேராக இல்லாமல் சற்று ஒதுங்கி இருக்கும் நந்தியை நாமும் தரிசிக்கலாம். எல்லா கோவில்களிலும் நந்திக்கு நாக்கு வெளியே தெரிந்தபடி இருக்கும். ஆனால் இங்கிருக்கும் நந்திக்கு நாக்கு உள்ளமைந்தபடி இருக்கும். துவார பாலகர்கள் எல்லா கோவில்களிலும் நேராக இருப்பார்கள். ஆனால் இங்கு தலை சாய்த்து காணப்படுவார்கள். இறைவனிடம் நந்தனார் என்ற பக்தன் வந்துள்ளார் என்று கூறுவது போல் அமைந்த தோற்றம் இது என்று சொல்லப்படுகிறது. புங்க மரம் நிறைந்த காட்டுப்பகுதியில் இருந்ததால் இந்த கோவிலுக்கு புங்கூர் கோவில் என்று பெயர் வந்தது.
புங்க மரக்காட்டு பகுதியில் இறைவன் புற்று வடிவமாக உள்ளார். இத்தலத்தில் முதலில் தோன்றியது புற்று வடிவமான லிங்கமே. அதன் பிறகே வந்தது நந்தி. இவை இரண்டும் தான் இந்த ஆலயத்துக்கு பெருமையும் புகழும் சேர்த்தன. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். புற்று வடிவமாக மூலவர் வீற்றிருக்கிறார். இறைவனின் திருநாமம் சிவலோகநாதர் என்பதாகும். புற்று வடிவாய் அமைந்துள்ள சிவலோகநாதருக்கு வாரந்தோறும் திங்கட்கிழமைகளில் இரவு 8:30 மணியளவில் புனுகு சட்டம் சாத்துகிறார்கள். சுவாமி மீது திருக்குவளை சாத்தி பக்தர்கள் பூஜைகள் நடத்துகிறார்கள். நாகதோஷத்தினில் நீண்ட நாள் கல்யாணமாகாமல் இருப்பவர்கள் தங்கத்தில் நாக தகடு செய்து உண்டியலில் போடுகிறார்கள். இவ்வாறு செய்தால் திருமண தடை நீங்கி உடனே கல்யாணம் நடக்கிறது. திருமண வரம் வேண்டுவோர் அர்ச்சனை மாலை சாத்துவது என்பது இத்தலத்தில் விசேஷம். மேலும் பரிகார அர்ச்சனை என்பதும் இத்தலத்தில் விசேஷமானது. இத்தலத்தில் உள்ள மூர்த்திகளான சுவாமி, அம்பாள், பிள்ளையார், முருகன், அகத்தியர் ஆகியோருக்கு செய்யப்படும் பஞ்ச அர்ச்சனைகள் பூர்வ ஜென்ம பாவங்களை விலக்கி அருள் புரியும் என்று கூறுகிறார்கள். இங்குள்ள அம்பாளின் திருநாமம் சவுந்தரநாயகி என்பதாகும். இந்த அன்னைக்கு புடவை சாத்துதலும் அபிஷேகம் செய்தலும் சந்தன காப்பு சாத்துதலும் பக்தர்களின் முக்கிய நேர்த்திக் கடன்களாக உள்ளது. சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தலாம். மா, மஞ்சள் பொடி, திரவிய பொடி, தைலம், பால், தயிர், விபூதி, பன்னீர், இளநீர், பஞ்சாமிர்தம், எலுமிச்சை, தேன், சந்தனம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்யலாம். தவிர வழக்கமான அபிஷேக ஆராதனைகளும் செய்யலாம். வசதி படைத்தோர் கோவில் திருப்பணிக்கு பொருளுதவி செய்யலாம். கருவறையில் இருந்து விலகி இருக்கும் நந்தி நாகதோஷம், பூர்வ ஜென்ம பாவதோஷம் உள்ளவர்கள் இத்தலத்தில் வழிபட்டால் அவர்களின் தோஷம் நிவர்த்தியாகும் என்பது நம்பிக்கை. புற்று வடிவாய் வீட்டிற்கும் மூலவர் சிவலோகநாதர் சுவாமியை வணங்குவோருக்கு துயரம் நீங்கி மன அமைதி கிடைக்கும். மேலும் வேலைவாய்ப்பு, தொழில் விருத்தி, உத்தியோக உயர்வு ஆகியவற்றுக்காகவும் இங்கு பிரார்த்தனை செய்கிறார்கள். இத்தல இறைவன் தன்னுடைய பக்தர்களின் அனைத்து வேண்டுதல்களுக்கும் நிச்சயம் செவி சாய்ப்பார். இந்த ஆலயத்தில் குளம் வெட்டிய பிள்ளையார் மிகவும் பிரசித்தம் பெற்றவர். நந்தனார் இத்தல இறைவனை தரிசிக்கும் முன்பாக நீராடுவதற்காக ஒரே இரவில் பூதங்களை கொண்டு இங்கு திருக்குளம் அமைந்தார் விநாயகர். இதனால் இத்தல விநாயகர் குளம் வெட்டிய பிள்ளையார் என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆலயத்தின் தல விருட்சம் புங்கமரம். எனவே தான் இந்த ஊருக்கு திருப்புன்கூர் என்ற பெயர் வந்தது.
மிகவும் பழமையான கோவில் இது. ராஜேந்திர சோழன் காலத்தில் கோவில் திருப்பணிகள் நடந்துள்ளது. சிவனின் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 20வது தேவார தலமாகும். வைகாசி விசாகம் 10 நாள் பிரம்மோற்சவம் இங்கு விமரிசையாக நடைபெறும் விழாக்களாகும். திருவிழாவில் 10 நாட்களும் சுவாமி வீதியுலா வரும். மாதாந்திர பிரதோஷ நாட்களின் போது பக்தர்கள் கூட்டம் கோவிலில் பெருமளவில் இருக்கும். வருடத்தின் சிறப்பு நாட்களான தீபாவளி, பொங்கல், தமிழ் மற்றும் ஆங்கில புத்தாண்டு தினங்களின் போதும் கோவிலில் அபிஷேக ஆராதனைகள் நடக்கும். இந்த ஆலயம் தினமும் காலை 6 மணி முதல் 11 மணி வரை, மாலை 4 மணி முதல் இரவு 8:30 வரை திறந்திருக்கும். பஞ்சலிங்கங்கள் ஒரு முறை சுவாமிக்கும் அம்பாளுக்கும் அழகில் யார் சிறந்தவர் என்ற போட்டி வந்தது. போட்டி வரும்போது பூலோகத்தில் ஒரு தர்ப்பை புல்லை எடுத்து 3 முடிச்சு போட்டு கீழே போடுகிறேன். அது எங்கு எந்த இடத்தில் கீழே விழுகிறதோ அங்கு அழகில் சிறந்தவன் இருப்பதாக ஒப்புக்கொள்கிறேன் என்று சிவபெருமான் கூறினார். அதற்கு அம்பாளும் சம்மதித்தார். அதன்படி சிவபெருமான் ஒரு தர்ப்பையை எடுத்து கீழே போட்டார். அது இந்த திருத்தலத்தில் வந்து விழுந்து பஞ்சலிங்கங்களாக மாறியதாக தலப்புராணம் சொல்கிறது. இந்த பஞ்சலிங்கங்களை வணங்கினால் திருமண வரம், நாகதோஷ நிவர்த்தியாகும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. அமைவிடம் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் வைத்தீஸ்வரன் கோவிலிலிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது திருப்புன்கூர் சிவலோகநாத சுவாமி திருக்கோயில். பாடல் பெற்ற காவிரி வடகரை தலங்கள் வரிசையில் 20வது தலமாக இருப்பது திருப்புன்கூர். இத்தல இறைவன் சிவலோகநாதரை பணிந்து வழிபடுவோருக்கு நோய்கள் வராது, ஆயுள், ஆரோக்கியம், செல்வம் பெருகும் என்று தல புராணம் குறிப்பிடுகிறது. இறைவன் பெயர் சிவலோகநாதர், இறைவி பெயர் சௌந்தரநாயகி, சொக்கநாயகி. இத்தலத்துக்கு திருநாவுக்கரசர் பதிகம் ஒன்றும், திருஞான சம்பந்தர் பதிகம் ஒன்றும், சுந்தரர் பதிகம் ஒன்றும் என மொத்தம் 3 பதிகங்கள் உள்ளன. இவற்றில் திருநாவுக்கரசர் அருளிய பதிகம் திருப்புன்கூர் மற்றும் திருநீடூர் ஆகிய 2 தலங்களுக்கும் பொதுவானது. எப்படி போவது? வைத்தீஸ்வரன் கோவிலிலிருந்து திருப்பனந்தாள் செல்லும் சாலையில் மேற்கே 3 கிலோமீட்டர் சென்றால் ஒரு புறம் திருப்புன்கூர் கைகாட்டியும் மறுபுறம் திருப்புன்கூர் சிவலோகநாத சுவாமி கோயில் என்ற வளைவும் உள்ளது. அச்சாலையில் 1.5 கிலோமீட்டர் சென்றால் கோயிலை அடையலாம். சாலை ஓரத்திலேயே கோயில் உள்ளது. கோயில் வரை வாகனங்கள் செல்லும். ஆலய முகவரி: அருள்மிகு சிவலோகநாதர் திருக்கோவில், திருப்புன்கூர், திருப்புன்கூர் அஞ்சல், சீர்காழி வட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம். இவ்வாலயம் தினமும் காலை 7 மணி முதல் பகல் 12 மணி வரையிலும், மாலை 4 மணி முதல் இரவு 8:30 மணி வரையிலும் திறந்திருக்கும்.
ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம்.
செம்மையே திருநாளை போவார்க்கு அடியேன். திருப்புன்கூர் கோயிலில் நந்தனார் குருபூஜை விழா. நந்தி விலகி வழிபட்ட தலமான திருப்புன்கூர் சிவலோகநாத சுவாமி திருக்கோயிலில் ஆண்டுதோறும் நந்தனாரின் அவதார தினமான புரட்டாசி மாத ரோகிணி அன்று குரு பூஜை நடத்தப்படுவது சிறப்பு. இந்த வருடமும் நந்தனார் குருபூஜை விழா நடைபெற்றது. சைவ சமயத்தின் 63 நாயன்மார்களில் பெரிதும் மதிக்கப்படுபவர் நந்தனார் நாயனார். இவருக்கு திருநாளை போவார் என்ற வேறு ஒரு பெயரும் உண்டு. தமிழ்நாட்டில் கொள்ளிடம் நதி பாயும் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி தாலுகா வைத்தீஸ்வரன் கோயிலை அடுத்த ஆதனூர் என்ற ஊரில் பிறந்தார். இவ்வூரில் உள்ள சேரியிலே புழைப்பாடி ஒன்று இருந்தது. இச்சேரியிலே வாழ்ந்தவர்களின் தலைவராகிய நந்தனார் இருந்தார். சிவபெருமானின் திருவடியை நினைத்து தினந்தோறும் போற்றி புகழ்வார். இவர் கோயில் முரசுகளுக்கு தோல் தைத்து கொடுப்பது, யாழ்களுக்கு நரம்பு செய்து தருவது, கோரோசனையை வழங்குவது, கைலாய வாத்தியத்திற்கு தோல் மற்றும் வார் செய்து சிவாலயத்திற்கு தருவதை வேலையாக செய்து வந்தார். அதில் கிடைக்கும் பணத்தை தனக்காக இல்லாமல் சிவ தொண்டு திருப்பணிகளுக்கு செலவு செய்து வந்தார். நந்தனுக்கு நீண்ட காலமாகவே ஈசனை காண வேண்டும் என்ற ஆசை இருந்து வந்தது. ஒரு நாள் அருகேயுள்ள திருப்புங்கூருக்கு சென்று இறைவனை வழிபட விரும்பினார். விருப்பம் போல் சென்று கோவில் வாயிலில் நின்று இசை பாடினார். அப்பொழுது பெருமானை நேரில் கும்பிட வேண்டும் என்ற நந்தனார் அடியேனின் ஆசையை நிறைவேற்றுவதற்காக சிவபெருமான் நந்தியை விலகுமாறு செய்து நேரே தரிசனம் அளித்தார். சிவபெருமானை தரிசனம் பெற்று பரவசமடைந்த நந்தனார் வரும் வழியில் ஒரு பள்ளமான இடத்தை கண்டார். அவ்விடத்தில் குளம் தோண்டுவதற்கான அமைப்பு இருப்பதைக் கண்டு குளம் அமைத்தார். இதே போன்று தன் ஊருக்கு அருகில் உள்ள பல ஊர்களுக்கு சென்று திருத்தொண்டு புரிந்து வந்த நந்தனாருக்கு ஒரு நாள் தில்லை பெருமானை தரிசனம் செய்யும் ஆசை பெருகியது. அதனால் அன்று இரவு தூங்காமலே கழித்தார். ஒரு நாள் வானத்தில் மேகங்கள் ஒன்றாக கூடி சிவலிங்கமாக நந்தனாருக்கு காட்சியளித்தது. நந்தா, நீ சிதம்பரம் வா என்று சிவபெருமான் அழைத்தார். அன்றிலிருந்து சிதம்பரம் செல்ல வேண்டும் என்ற ஆசை நந்தனாருக்கு கூடிக்கொண்டே சென்றது. தில்லைக்கு போதிய பணம் இல்லாத காரணத்தினால் தன் முதலாளியிடம் சென்றார். நந்தனின் இந்த சிவபக்தியை சாதகமாக பயன்படுத்தி அவரை தன் பண்ணையிலும் வயலிலும் வீட்டிலும் நிறைய வேலை வாங்குவாரே தவிர நந்தனுக்கு பணம் தர ஏதும் தரமாட்டார். கேட்டால் நாளை தருகிறேன் என்று கூறி வந்துள்ளார். இதனால் நாளை போவேன் சிதம்பரம் என்று கூறி நாட்களை கழித்தார் நந்தனார். ஒரு நாள் பொறுமை இழந்து கோபமடைந்த நந்தனார் தன் முதலாளியிடம் சென்று பணம் கேட்டுள்ளார். உனக்கு பணம் தர வேண்டுமென்றால் என்னுடைய 40 ஏக்கர் நிலத்தையும் பயிர் செய்து அறுவடை செய்த பிறகு உனக்கு பணம் தருகிறேன் என்று கூறினார். இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த நந்தனார் விவசாய நிலத்திலேயே அழுதபடி மயங்கி விழுந்தார். நந்தனாருக்காக இன்னொரு அற்புதத்தை நிகழ்த்தினார் பெருமான். விவசாய நிலம் அனைத்தும் பயிர் செய்து அறுவடைக்கு தயாராக இருந்தது. கண் விழித்து பார்த்த நந்தனார் பெரும் மகிழ்ச்சி அடைந்தார். இறைவனே எண்ணி போற்றி புகழ்ந்து பாடினார். இதை அறிந்த முதலாளி சிதம்பரம் செல்ல பண உதவி செய்து அனுப்பினார். தில்லை எல்லையை சென்று சேர்ந்தார் நந்தனார். எல்லையில் வணங்கி நின்று அங்கு எழும் வேள்வி புகையையும் வேதம் போதும் ஒலியையும் கேட்டார். கோயிலுக்குள் செல்ல மனமில்லாமல் வெளியே அஞ்சு நின்றார். இரவு பகலாக தில்லையை வலம் வந்து இன்னல் தரும் இழிபிறப்பாகிய இது இறைவனின் ஆடல் புரியும் பொன்னம்பலத்தை வழிபடுவதற்கு தடையாய் உள்ளதே என்று வருந்தி உறங்க சென்றார். நந்தனாரது வருத்தத்தை நீக்கி தில்லைக்கூத்த பெருமான் அவரது கனவில் தோன்றினார். இப்பிறவி போய் நீங்க எரிய நிடை நீ மூழ்கி முப்புரி நூல் மார்புடன் முன்னணைவாய் என கூறி அவ்வண்ணமே வேள்வித்தீ அமைக்கும்படி தில்லைவாழ் அந்தணருக்கும் கனவில் தோன்றி அருள் புரிந்து மறைந்து அருளினார். மறுநாள் திருக்கோயில் அந்தணர்கள் ஒன்று கூடி திரண்டு பூரணகும்ப மரியாதையுடன் நந்தனாரை கோயிலுக்கு அழைத்து வருவதற்கு ஆயத்தமானார்கள். அவரை ஜோதி வடிவில் இறைவன் வர சொன்னதாக சொல்லினர். என் வாழ்வில் எத்தனையோ அற்புதங்களை செய்தார் இறைவன். அவையெல்லாம் நானே எதிர்பாராதது. நான் வருவதற்கு ஒரு அற்புதம் செய்து அனுப்பினார். இறைவனின் விருப்பத்தை யாராலும் தடுக்க இயலாது என்றார் நந்தனார். வேள்வி தீ கொழுந்துவிட்டு எரிந்தது. தீயில் நந்தனார் கவலையின்றி திருச்சிற்றம்பலம் என்ற ஈசனை நினைத்தவாறே இறங்கினார். இறைவனின் பல அதிசயங்களில் ஒன்று இங்கு நடந்தது. தீயில் இறங்கி தன் உடல் அழியப்பெற்று அழகிய நாண ஒளி வீசும் தெய்வீக தோற்றத்துடன் பொன்னொளி வீச வெளிப்பட்டார் நந்தனார். தில்லை அம்பலத்தாரின் திருவடிகளில் கலந்து மறைந்தார். இவ்வாறு தன் வாழ்வையே சிவபெருமானுக்கு அர்ப்பணித்த நந்தனாரை புகழ்ந்து செம்மையே திருநாளைக்கு போவார்க்கு அடியேன் என்று சுந்தரர் பாடியுள்ளார். நந்தி விலகி வழிபட்ட தலமான திருப்புன்கூர் சிவலோகநாத சுவாமி திருக்கோயிலில் ஆண்டுதோறும் நந்தனாரின் அவதார தினமான புரட்டாசி மாத ரோகிணி அன்று பூஜை நடத்தப்படுகிறது. திருச்சிற்றம்பலம்.
வாங்க வாங்கப்பா எல்லாம்.
எப்படி வந்தீங்க? வேன்.
வேன் அங்கே வந்தாங்க அவங்கெல்லாம். அவங்க ஒரு கோயிலாக போயிட்டு வராங்க, நான் கூட வந்தேன். அங்கே இருந்தாங்க.
இல்லை, ஆனால்
திருச்சிற்றம்பலம். K. Sankarin geethai சேனலை தினமும் பாருங்கள். இந்த வீடியோவை லைக் செய்யுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். Thank you.